அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய டாபிக் LOSS OF CITIZENSHIP, குடியுரிமையை இழத்தல் அப்படின்னு அர்த்தம். நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிசன், இந்தியாவுடைய ஒரு குடிமகன் அண்ட் மகள்கள், சரியா? ஸோ அந்த மாதிரியான ஒரு பதவி, அது ஒரு பதவி, நம்ம இந்தியாவில் பிறப்பதனால் வரக்கூடிய ஒரு பதவி, இயற்கையாக வரக்கூடிய ஒரு பதவி அது. அந்த பதவியை எப்படி இழப்பது, எப்படி பெறுவது? இழப்பதுன்னா நம்ம நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போனால் இழந்துருவோம். பெறுவதுன்னா வேற நாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு வந்தால் பெறுதல். ஸோ இதுதான் கான்செப்ட். ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் நம்ம பார்த்துடலாம். ஆர்டிக்கல் 5லேருந்து 11 வரைக்கும் இது டிஃபைன் பண்ணி சொல்லுது. ஸோ ஒன் பை ஒன்னாக இந்த இடத்துல நோட் பண்ணப்பட்டிருக்கு, அதை பார்த்துடலாம் அப்புறமா. ஸோ ஆர்டிக்கல் 5லேருந்து 11 படியும் இந்திய குடியுரிமை சட்டத்தின்படியும் அப்படின்னா இதற்குன்னு தனியாக ஒரு ஆக்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி புரிய வருது. அதுதான் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் இன் 1955, 1955 உருவாக்கப்பட்ட இந்த ஆக்ட் ஒரு சில விவகாரங்களை கையாளுது. இந்த ஆக்ட் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் எப்போ வேணாலும் அமெண்ட்மெண்ட் பண்ணப்படலாம் அப்படின்றது அங்கீகாரத்தோடு இருக்குது. காரணம் என்னன்னா, சிட்டிசன்ஷிப்ன்றது முழுக்க முழுக்க அரசாங்கத்திற்கு சொந்தமான ஒரு விஷயம் என்பதால். சரி, இந்திய குடியுரிமை சட்டத்தின்படியும் குடியுரிமை பற்றிய தகவல்களை 3 வழிகளில் வரையறை செய்யப்பட்டுள்ளது. ஏதோ ஒரு 3 வழியில் ஏதோ வரையறை செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த 3 வகைகள் தான் இந்த கான்செப்ட். 1 அண்ட் 2, அதுக்கப்புறமா 3. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ரெனவுன்சியேஷன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வாலண்டரியாக சரண்டர் பண்ணிடுறது. எனக்கு உங்களுடைய குடியுரிமை தேவையில்லை. யாரை பார்த்து சொல்கிறீங்க? யாரை பார்த்து சொல்கிறாங்க? இந்தியாவை பார்த்து சொல்கிறாரு. எனக்கு இந்திய குடியுரிமை தேவையில்லை, அதன் காரணமாக நான் உங்களாண்ட சரண்டர் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொன்னாருன்னா அதற்கான அர்த்தம் என்னவா இருக்கும் அப்படின்னா அவருக்கு வேறு ஏதோ ஒரு நாட்டில் குடியுரிமை கிடைத்து விட்டது என்று அர்த்தம். ஸோ அவர் நிற்பதற்கு ஒரு இடம் வேணும் கண்டிப்பாக பூமியில், இல்லையா? அது இத்தனை நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நின்றுக்கிட்டு இருந்தார், வசிச்சுக்கிட்டு இருந்தார், உறங்கிக்கிட்டு இருந்தார், எல்லாமே பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இப்போத்துலேருந்து என்ன பண்ணுறாருன்னா வேறொரு நாட்டில் அவருக்கு குடியுரிமை கிடைச்சதுனால இந்தியாவோட குடியுரிமையை அவர் சரண்டர் பண்ணிடுறாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வாலண்டரி சரண்டர்னு அர்த்தம். செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டெர்மினேஷன். டெர்மினேஷன் இந்திய அரசாங்கம் குடியுரிமையை மறுப்பது அல்லது நீக்குவது. உங்களுக்கு எங்கள் மண்ணில் நடமாட இடமில்லை அப்படின்னு சொன்னாலும் சரி, ஏற்கனவே சிட்டிசன்ஷிப்பாக இருந்த ஒரு நபரை நீக்கிறதா இருந்தாலும் சரி, சில காரணங்களால். இதுதான் பார்த்தீங்கன்னா டெப்ரிவேஷனும் சொல்லுது, டெர்மினேஷனும் கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே மாதிரி தான் சொல்லும், சரிங்களா? இந்திய அரசாங்கம் குடியுரிமையை மறுப்பது, வேற ஏதோ ஒரு நாட்டிலேருந்து ஒருத்தர் வராரு, உங்கள் நாட்டில் நான் வாழணும்னு ஆசைப்பட்றேங்க, நீங்கள் தாங்க ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாருன்னா உடனே கொடுத்துட முடியுமா? கொடுக்க முடியாது. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது, சில வசதி, சில உரிமைகள் இருக்குது, சில வழிவகைகள் இருக்குது. அதுக்கு அதில் தான் எதில் சொல்லப்பட்டிருக்குன்னா இந்தியன் சிட்டிசன்ஷிப் ஆக்டில் சொல்லப்பட்டிருக்கு. இத்தனை வருடங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய நாட்டில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு காரணங்கள்லாம் இருக்குது. அதன் காரணமாக மறுப்பாங்க. நீக்குவது, இருக்கக்கூடிய குடியுரிமையை நீக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் டெர்மினேஷனில் வர்றது. டெப்ரிவேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசாங்கத்திற்கு எதிராக சதிவேலை செய்வது. இப்போ பார்த்தீங்கல்ல, ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு யூடியூபர் லேடி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இங்கே இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை கண்டுபிடிச்சி அவர்களை ஜெயிலில் போட்டுட்டாங்க. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய குடியுரிமையை நீக்கி அவர்களை பார்த்தீங்கன்னா ஜெயிலில் போட்டு அடைச்சிருவாங்க. அதே போல் ஃப்ராடு, லஞ்சம், ஊழல் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அவர்களுடைய குடியுரிமையை நீக்கலாம். அப்படி பார்க்க போனால் நம்மளுடைய ஜெயிலெலாம் ரொம்ப வழியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இதில் என்ன மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்டை உருவாக்குபவர்கள் தான் இந்த மாதிரியான வேலைகளை அதிகமாக செய்கிறாங்க. ஊழல், லஞ்சம் இந்த மாதிரியான வேலைகளை. சரி, ஆர்டிக்கல் 5 என்ன சொல்லுது? 5லேருந்து 11 வரைக்கும் லாஸ் ஆஃப் சிட்டிசன்ஷிப்பை பற்றி சொல்லுதுன்னு நினச்சேன், சொன்னோம். அது 5 என்ன சொல்லுதுன்னா, 26/1/1950 அன்றிலிருந்து இந்தியாவில் இருப்பவர்கள் குடியுரிமை பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். 1947 நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்குதா? சுதந்திரம் கிடைச்சி அப்படி இப்படிமா பிரியிறாங்க. பாகிஸ்தானுக்கும் தமிழ்நாடுன்னு சொல்கிற பாருங்க, இந்தியாவுக்கும் பிரியிறாங்க. பிரியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான ஒரு வருடங்கள் ஓடுது. நம்மளுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டியூஷன் உருவாக்கப்படுது. அந்த உருவாக்கப்பட்ட நாளில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க இந்தியன் சிட்டிசன், அவ்வளோதான் ஆர்டிகல் 5 சொல்றது. ஆர்டிகல் 6 என்ன சொல்லுதுன்னா, பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு வந்தவர்கள் இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா வராங்க, அந்த மாதிரியான நபர்களையும் பார்த்தீங்கன்னா இந்திய சிட்டிசனாக ஏற்றுக்கிறாங்க. ஆர்டிகல் 7 பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் குடியேறியதால் இந்திய குடியுரிமையை இழத்தல். இதற்கு முன்னாடி வந்துட்டா பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் வந்தாங்கன்னா அவர்களை பாகிஸ்தானியர்கள் என்று தான் அழைக்க வேண்டும், இந்தியர்கள் என்று அழைக்க முடியாது. அதனால் அவர்களுக்கு குடியுரிமை இல்லை அப்படின்றது சொல்லுது தான் ஆர்டிகல் 7. ஆர்டிகல் 8 என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவிற்கு வெளியே வசிக்கும் இந்தியர்கள், கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கு வெளியே வசிக்கிறாங்க. என் பையன் அப்ராட்ல இருக்கான், என் பொண்ணு யூஎஸ்ஏல இருக்கு, இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் இந்தியாவிற்கு வெளியே வசிக்கும் இந்தியர்கள். இவர்களுடைய குடியுரிமையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க வரலன்னா இழக்கப்படும் அப்படின்றத இந்த ஆர்டிகல் 7 சொல்லுது. ஆர்டிகல் 8 சொல்லுது. ஆர்டிகல் 9 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மற்றொரு நாட்டில் குடியுரிமையை பெற்றவர்கள். ஸோ இந்த கான்செப்ட் தான். எனக்கு இந்தியாவின் குடியுரிமை தேவையில்லைன்னு சொல்கிற மாதிரி தான் மற்றொரு நாட்டில் அவங்க குடியுரிமையை வாங்கிட்டாங்க, அதனால் இந்திய குடியுரிமை அவர்களுக்கு தேவைப்படாது. எப்பவுமே ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த நாட்டில் குடியுரிமை வாங்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மற்றொரு நாட்டில் குடியுரிமை இழக்கப்படும் அப்படின்றத நினைவில் நம்ம வச்சுக்கணும். அவங்கள தான் கிரீன் கார்டு ஹோல்டர்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆர்டிகல் 10 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடியுரிமையின் தொடர்ச்சி உரிமை. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நாட்டில் தொடர்ச்சியாக இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் அவர்களுக்கு குடியுரிமை வழங்கலாம். அப்படி பார்க்க போனால் கிட்டத்தட்ட நிறைய பேர் நம்ம நாட்டில் இருந்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு காரணங்களுக்காக அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படாமல் இன்றளவும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சரி, ஆர்டிகல் 11 அப்படி பார்த்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப்பு ஆக்டை பற்றி சொல்கிறக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த கான்செப்ட்லேருந்து இந்த ஆக்ட் பிறக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிங்க. அதன் பிறகு நம்ம மிக முக்கியமாக டிஸ்கஸ் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா நேஷ்னாலிட்டி. நம்மளுடைய டிசியில் டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டில் நேஷ்னாலிட்டின்னு ஒரு வார்த்தை ஒன்று இருக்கும். அதுக்கு நேராக நம்ம இந்தியன்னு போடுவோம். ஸோ இந்த நேஷ்னாலிட்டின்றது பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் ஒன்று. அவர் இந்தியாவில் பிறந்தார் என்றால் அவர் இந்தியன் தான். அவர் எப்போ டில் இறக்குற வரைக்கும் அவர் இந்தியாவில் பிறந்தாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நேஷ்னாலிட்டி இந்தியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் சிட்டிசன்ஷிப் அப்படி கிடையாது. எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறிக்கிட்டே இருக்கும். இந்தியாவில் பிறக்கிறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூருக்கு போகிறாரு, திடீர்னு ஜப்பான் போகிறாரு, ஜெர்மன் போகிறாரு, ரஷ்யா போகிறாரு. இந்த மாதிரி எத்தனை சிட்டிசன்ஷிப் வேணாலும் அவரால் வாங்க முடியும். ஆனால் நேஷ்னாலிட்டி ஒன்றே ஒன்று தான். அவர் எங்கே பிறக்கிறாரோ அந்த நாடு தான் அவருடைய தாய்நாடு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிங்க. ஒரு கேஸ் ஸ்டடி ஒன்று பார்த்தா நமக்கு மிக எளிமையாக புரிய வரும். மத்திய பிரதேஷ், அதாவது state of Madhya Pradesh versus Peer Mohammad in 1963 ஒரு வழக்கு நடக்குது சுப்ரீம் கோர்ட்டில். பீர் முகமது என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் குடியேறிடுறாரு. அவர் என்ன பண்றாரு, நீண்ட நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கு சட்டம் அனுமதி இல்லாமல் ஏதோ ஒரு நுழைவாயில நுழைஞ்சி இந்தியாவுக்கு வந்துடுறாரு. அவர் நீண்ட நாள் இருக்கிறாரு. இருக்கும்போது என்ன பண்றாருன்னா நம்ம சிட்டிசன்ஷிப்பாக ஆயிடலான்ற ஒரு ஆசை அவருக்கு வருது. அதனால விண்ணப்பிக்கிறாரு. விண்ணப்பிக்கும் போது தான் பிரச்சனை அவருக்கு எழுது. விண்ணப்பிக்காமல் இருந்திருந்தா கூட ஒரு பல வருடங்கள் இருந்துட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். ஸோ விண்ணப்பித்ததுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பாகிஸ்தானியர்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆர்டிக்கல் 7 படி, ஆர்டிக்கல் 7 என்ன சொல்லுது, பாகிஸ்தானின் குடியேறியதால் இந்திய குடியுரிமையை இழத்தல். அந்த ஆர்டிக்கலை கொண்டு வராங்க இங்கே. ஆர்டிக்கல் 7 படி நீங்கள் பாகிஸ்தானில் குடியேறிட்டீங்க, அதனால் உங்களுடைய இந்திய குடியுரிமை ஆட்டோமேட்டிக்காக இழந்து விட்டது. நீங்கள் இந்தியாவில் தான் பிறந்தீங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அங்கே போயிட்டு நீங்கள் நீண்ட நாட்கள் வாழ்ந்துட்டீங்க, அதனால் உங்களுக்கு இந்திய குடியுரிமை இல்லை அப்படின்ற மாதிரியும், 1ஆம் தேதி மார்ச் 1947க்கு பின் குடியேறியவர்கள் பாகிஸ்தானியர்களாக கருதப்படுவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல எக்ஸப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் 1 மார்ச் 1947 அந்த டேட்டுக்கு முன்னர் குடியேறியவர்கள் தான் பாகிஸ்தானியர்களாக கருதப்படுவர் என்றும், அதன் காரணமாக பீர் முகமதுவின் சிட்டிசன்ஷிப் டெர்மினேட் செய்யப்படுகிற அந்த விண்ணப்பம் இருக்கு, அது டெர்மினேட் செய்யப்படுகிறது அப்படின்ற மாதிரி ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு மிக தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்துட்றாங்க. அடிக்கடிக்கு கேட்குற கொஸ்டின் தான் இது. உங்களுக்கு நல்லபடியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வந்துச்சுன்னா விடாதீங்க. இன்னும் தெளிவான புத்தகத்தை படித்து நீட் அண்ட் க்ளீனாக நோட்ஸை எடுத்து மிக அழகாக பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதுங்க. உங்களுடைய எழுதும் திறன் மிக மிக முக்கியம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அட்வொகேட் ஃபீல்டுன்றது எல்லா திறமையும் இருந்தால் மட்டும்தான் ஜொலிக்க முடியுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. ஸோ நீங்கள் நல்லபடியாக எழுதணும், நல்லபடியாக மதிப்பெண் எடுக்கணும், நல்லபடியாக ரிசல்ட்டை வாங்கி அட்வொகேட்டாக மாறணும் அப்படின்ற ஆசையோட சாரதி லா ஸ்டடீஸ் முயன்று வருது. கண்டிப்பாக வருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும். நன்றி, வணக்கம்.